God's love letter to all fathers. யாக்கோபே, எனது சாயலாகவும் என் ரூபத்தின்படியேயும் உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உண்டாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, உன்னை ஜெனிப்பித்த கன்மலை, உன்னை பெற்ற தேவன், பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். கழுகு தன் குஞ்சுகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல நீ நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உன் தேவனாகிய கர்த்தர் சுமந்து கொண்டு வந்ததை கண்டாயோ? தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல உனக்கு இரங்கினேன். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லுகிறது போல நான் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறியாயோ? உங்களை புத்திரராக எண்ணி சிட்சித்து தண்டிக்கிறேன் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல சொல்லுகிறேன். நீ தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீகமான ஆசாரிய கூட்டம், பரிசுத்தமான ஜாதி, எனக்கு சொந்தமான ஜனம். மகிமையினாலும் கனத்தினாலும் உன்னை முடிசூட்டி என்னுடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நான் உனக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் உன் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினேன். ஒருவனுக்கும் இல்லாதிருந்த ராஜரீக மகத்துவத்தை உனக்கு கட்டளையிடுவேன். உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் உங்களுக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். அறிவுக்கு எட்டாத என் அன்பை அறிந்து கொள்வாயோ? ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர் நான். நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் எல்லா காரியங்களிலும் நீ செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் விருதாவாக உழைப்பதில்லை, துன்பமுண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை. உங்களோடு கூட உங்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாயிருப்பார்கள். குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியை உடைய புருஷனும் விசுவாச பிள்ளைகளை உடைய தகப்பனும் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை உண்மையாய் கைக்கொள்ளும் நீதிமானே, பரிசுத்தவானே, இச்சையடக்கம் உள்ளவனே, உன் சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும். உன்னுடைய வாய் ஜீவ ஊற்று, உன் உதடுகள் அநேகரை போஷிக்கும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் உன் வீட்டில் இருக்கும். உன் நீதி என்றைக்கும் நிற்கும். உன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். நீ அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் நான். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிருந்து ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஜெயம் கொள்ளுகிறவனே, உனக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும். ஜீவ புஸ்தகத்தில் உன் நாமத்தை நான் கிறுக்கி போடாமல் என் பிதா முன்பாகவும் தூதர் முன்பாகவும் உன் நாமத்தை அறிக்கையிடுவேன். உன்னை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்காரும்படி செய்வேன். சகல நாட்களிலும் நான் உன்னுடனே கூட இருந்து ஆசீர்வதித்து பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். ஆமென்.